ஞான முத்திரையை பற்றி பார்க்கலாம். ஞான முத்திரை சின் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஞான முத்திரையை எப்படி செய்கிறது அப்படின்னா, கட்டை விரல் நுனியமும் ஆள்காட்டி விரல் நுனியமும் இணைக்கணும். இது எதற்கெல்லாம் பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியானம் செய்யும் பொழுது மனம் ஒருநிலைப்படுவதற்கு பயன்படுது. இது கோயில்களில் இல்லை சில இடங்களில் தியானம் செய்பவர்களை பார்க்கும் பொழுது அவங்க பார்த்திங்கன்னா இப்படி வச்சுருக்காங்க. இது வாயு முத்திரை, சரிங்களா? இது இதை போன்று வைப்பது தவறானது. விரல் நுனிகள் இரண்டுமே இணைந்திருக்கணும், சரிங்களா? விரல் நுனிகள் இரண்டும் இணைந்திருந்தால் தான் அது ஞான முத்திரை. இது சின் முத்திரைன்னு சொல்லலாம். இது எதற்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் ஒருநிலைப்படுவதற்கு, ஹைப்பர் டென்ஷன், மன அழுத்தம், மனச்சோர்வு போன்றவற்றுக்கும் இது ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். இந்த முத்திரை இதற்கு மட்டுமல்ல, நிறைய விஷயங்களுக்கு இந்த முத்திரை சிறப்பானது. இந்த முத்திரையை இரண்டு கைகளையும் வச்சு உங்களுடைய தொடைப்பகுதியில் உள்ளங்கை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மிக சிறப்பான முத்திரை. எல்லோரும் இதை சரியாக செய்ய முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா தவறான ஒரு பொசிஷனில் இந்த முத்திரையை செய்ய வேண்டாம். இரண்டு விரல், கட்டை விரல் நுனியும் ஆள்காட்டி விரல் நுனியும் இணைய வேண்டும். மற்ற மூன்று விரல்களும் நீட்டிகிட்டு இருக்கணும். ஓகேங்களா?